வணக்கம் அன்புக்குரியவர்களே. இப்ப எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் கவிமாறனின் அன்பான வணக்கம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி டிசம்பர் திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை என்றாலே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. வீட்டெல்லாம் தீபத்தை ஏற்றி, ஆலயங்களில் தீபங்களை ஏற்றி அந்த தீபத்தை வழிபடுவதுங்கிறது நமது சமயத்துல ஒரு மரபாகவே இருக்கிறது. வீட்டில் வந்து நாங்களாம் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகள் வாங்காத காலத்துல இந்த பப்பாளி பழம் இருக்குல்ல, அது சின்னதாக அரைப்பாகமாக வெட்டி அதுல திரி போட்டு, அல்லது குவளைகளை இந்த டின் குவளைகளெல்லாம் வெட்டி அதுல எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி நாங்கள் வழிபட்ட காரங்கள் சந்தோஷமாக இருந்தது. இப்போ அழகழகான விளக்குகள்லாம் இருக்குது. ஆக வரக்கூடிய இந்த தீப திருநாள வரக்கூடிய இந்த திருக்காக்க எல்லாரும் ஒன்னா இணையணும், நாலு விஷயங்களை தெரிஞ்சு பேசணும், நாலு பேர் பழகணும். பெண்களுக்கு சடங்கு செய்வது, திருமணம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய சடங்குகள்லாம் இருக்குது. அதுல இந்த பாலசுப்ரமணிய சுவாமி ஆலயத்துல பாத்தீங்கன்னா இங்க தைப்பூசமும் சித்ரா பௌர்ணமியும் மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. சித்ரா பௌர்ணமினா போர்ட்ல முருகன் கோயிலுக்கு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொண்டாடக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவில் வந்து இது 2 கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டாங்க. அடுத்த கும்பாபிஷேகம் நினைக்கிறேன் இன்னொரு 2-3 வருஷத்துல நடக்கும். இதோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த கிள்ளான் பகுதி வந்து புலபகான் PortKlang துறைமுகம் கொண்ட இடம். நிறைய இந்தியர்கள், தமிழர்கள் இந்த வழியா தான் வந்திருக்கிறாங்க. அந்த காலத்துல கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு 200 காலங்களுக்கு முன்பு தமிழர்கள் இங்க வரும்போது அவங்க வாழ்வாதாரத்தை இங்க வந்து நடத்தும் போது இந்த ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே இந்த பாதெல்லாம் போடும் போதெல்லாம் ஒரு வழிபாட்டுக்காக ஒரு வேலை வைத்து இந்த இடத்துல வழிபட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்மவர்கள் எங்க போனாலும் இந்த வழிபாடை மட்டும் விட மாட்டாங்க. ஒண்ணு மகா மாரியம்மன் வழிபாடு இருக்கும், இல்ல கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு இருக்கும், இல்ல முருகப்பெருமான் வழிபாடு இருக்கும். அப்பே அந்த காலத்திலேயே இந்த முருகப்பெருமான் வழிபாடு இங்க உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இது கொடிமரம், பக்கத்துல முருகனுடைய மயில் வாகனம், அங்க பாத்தீங்கன்னா மணிமண்டபம் இருக்குது. அப்புறம் நவக்கிரக பீடமும் அங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாருங்க முருகப்பெருமான். வாங்க முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவோம். அழகின்ற சொல்லுக்கு முருகா மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். பாருங்க, மண்ணானா கூட முருகன் வாழக்கூடிய, அருள்பாலிக்கக்கூடிய, அருளாசி தரக்கூடிய இடத்துல நம்ம மண்ணா இருக்கணும்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. வாங்க முதல்ல முருகப்பெருமானை பார்ப்போம். சுப்பிரமணிய சுவாமி, அதுவும் பாலசுப்ரமணிய சுவாமி, அவர் எப்போதுமே யங், அதாவது இளமையாகவே இருந்து காட்சி அளிக்கக்கூடியவர். இந்த ஆலயத்துலதான் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த 13ஆம் தேதி டிசம்பர்ல மாலை 7 மணிக்கு 5000 விளக்குகள், அகல் விளக்குகளை திருக்கார்த்திகையில நம்ம ஏத்த போறோம். ஏன் 5000? முதல்ல ஆரம்பிக்கும் போது வாங்க, பெரிய பார்க்கிங் இருக்குது. உங்க காரை பார்க் பண்ணிட்டு குடும்பத்தோட வாங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. பூஜை நடக்கும், விசேஷ பூஜை இருக்கும். பூஜைக்கு பிறகு 7 மணிக்கு மேல விளக்குகள் இலவசமா கொடுக்குறாங்க. அந்த விளக்குகள், திரிகள், எண்ணெய்களை எடுத்து எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து இந்த இடத்துல முருகப்பெருமானை வேண்டி இந்த நாடு நல்லா இருக்கணும், வளம் பெறணும், நாட்டு மக்கள் நலம் பெறணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், தொழில்துறைகள் சிறப்பாக இருக்கணும். இந்த நாடு இந்த வெள்ளத்துல ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க, அது மாதிரிலாம் இல்லாம முருகா எங்க எல்லாரையும் இந்த நாட்டையும் காப்பாத்து, நல்ல ஒரு இதுல வச்சுக்கு அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்கவுங்க இறைவனை அந்தந்த மத சார்ந்தவர்கள் இறைவனை பிரார்த்தனை பண்றோம்ல, நாமெல்லாம் இந்துக்கள். நாம சிந்தனையோடு சிந்தனையோடு, அது மனிதநேய சிந்தனையோடு எல்லோரும் வாழ்க. ஆக அந்த எல்லோரும் வாழக்கூடிய அந்த பிரார்த்தனை தான் இந்த 5000. எனக்கு தெரியும் 5000, எனக்கு தெரியும் 5000 பத்தாது, நிறைய மகத்துவம். வள்ளலாரவர்களுக்கும் தீபத்துக்கு அலங்காரம் பண்ணும்போது திரை மூடி தீபாராதனை காட்டும் போது திரை விலகி மக்களுக்கு அந்த தரிசனத்தை முடிந்தால் மஞ்ச வர்ணத்திலேயோ அல்லது வெள்ளையோ சிகப்பு வர்ணத்திலேயோ வாங்க. மற்ற வர்ணத்துல வந்தா தப்பு கிடையாது. முடிந்தால் மஞ்ச வர்ணத்தை போட்டுக்கிட்டு வாங்க, முருகனுக்கு பிடிச்சமான கலர்னு சொல்லுவாங்க. ஆக கோலக்கிள்ளானில் கோலாகலமாக ஆட்சி புரியும் நமது பாலசுப்ரமணியத்தை இந்த ஆலயத்துல தீபங்களை ஏற்றி நாடு வளம் பெற மறக்காம கோலக்கில்லா போர்ட்லாங், ஏன்னா கோலக்கிள்ளான் தான் வருது, பழைய பேர் தான் அது கோலக்கிள்ளான். போர்ட்லாங் ஸ்ரீ பாலசுப்ரமணியம் ஆலயத்துக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி மாலை 7 மணிக்கு திருக்கார்த்திகையில கலந்து கொண்டு எல்லாரும் சிறப்பா இருக்கிறதுக்கு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். எல்லாரும் வந்து கலந்து.
இப்ப லைஃப் போயிட்டு இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம லைஃபும் இப்பதான் போயிட்டு இருக்குதுல்ல.
வணக்கம். கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். முடிஞ்சால் எல்லோரும் வந்து ஒன்றாக சேர்ந்து இந்த ஆலயத்தில் நம்ம திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றி வழிகாட்டு ஏற்றி வந்து அந்த பக்த பெருமக்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருக்குது. மழை காலத்தில் வந்து நம்ம தீபத்தை எப்படி ஏற்றி வைக்க போகிறாங்கன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க.
ஆமா,
அது பிரகாரம் தான் வந்து நம்ம எல்லாம் நிறைய டெண்டுங்கெல்லாம் போட்டு அது பிரகாரம் வந்து நம்ம முருகனுக்கு அந்த ஓமம் அந்த இதெல்லாம் விரிஞ்சு அது பிரகாரம் நம்ம அந்த விளக்குங்கள்லாம் வந்து அடுக்கி வச்சு எல்லாத்துக்கும் பக்த பெருமக்கள்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட 50,000லேருந்து 1,00,000 பேர் வரைக்கும் இங்கே வராங்க.
ஆ சரி, ஆஹா,
ஸோ வருஷம் வருஷம் நம்ம வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து இப்போ இந்த 200 வருஷம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அது போல வருஷமாக இந்த ஆலயத்தை சித்ரா பௌர்ணமி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம மாசத்துல இருக்கிற சஷ்டி விநாயகருக்கு உள்ள சங்கட.
பேசி பாருங்க. செப்டம்பர் டிசம்பர் 13ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை வந்து பாருங்க. திரு கார்த்திகையை நீங்க ஏத்தி பாருங்க. வாழ்க்கை வளம் பெற நலம் பெற நாம் இதை செய்வோம். வாங்க, ஆலயத்து ஒரு முறை அப்படியே வலம் வந்துட்டு நிகழ்ச்சி ஒரு நிறைவு கொண்டு வருவோம். அப்படியே இதெல்லாம் காட்டுங்க. முருகனுடைய ஆறுபடை வீடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த காட்சிகள் எல்லாம் பாருங்க இதுல இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஒரு கோவிலுக்கு வந்தா எங்க விழுந்து கும்பிடணும், எங்க விழுந்து கும்பிடக்கூடாது, எப்படி கும்பிடணும், எப்படி கும்பிடக்கூடாது, எப்படி போகணும், எந்த வலம் வரணும், ஆண்கள் எங்க நிக்கணும், பெண்கள் எங்க நிக்கணும், எதுக்காக இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதெல்லாம் சொன்னீங்கன்னா தான் அடுத்த வரக்கூடிய ஜெனரேஷன் சொல்லக்கூடிய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியும். இல்லைன்னா அவங்களா வருவாங்க, ஏதோ சாமி கும்பிட்டு அவங்களா போயிருவாங்க. அது இல்லை. நமது ஆலய வழிபாட்டுல மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது, மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. அது எல்லாம் முடிஞ்சா புத்தகத்துல படிங்க, தெரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சுக்கும் போது நாமெல்லாம் ஹிந்து அப்படிங்கிறதுல மிகப்பெரிய பெருமையாக இருக்கும். நான் ஒரு ஹிந்து அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன் அப்படின்னா நாம் வந்த வழி அந்த மாதிரி. நம்ம வந்த வழி சாதாரணமான வழி இல்லை. ஆக இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். சிற்ப வேலைகள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 200 ஆண்டுகளுக்கு மேல் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் வேலாக இருந்து இன்று பாருங்க உருவத்தோடு இங்கு காட்சியளிக்கிறார். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட், அதாவது மிகப்பெரிய பொக்கிஷம். சரி, மறக்காம எல்லோரும் ஒற்றுமையோடு பிரார்த்தனை செய்வோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். நான் கவிமாறன்.